Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ், நியூ பார்ன் வச்சுருக்கிற பேரண்ட்ஸ் வந்து பேபியை ஸ்வாடில் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா குழந்தைகளை நல்லா மடித்து கவர் பண்ணி வைக்கிறது. ஸோ இதை பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ குழந்தைங்களை வந்து நல்லா கவர் பண்ணி வைக்கிறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமான விஷயம், ஸ்வாட்லிங் பண்ணுறதுக்குள்ள காரணம் வந்து குழந்தை வ- அம்மா மதரோட வயிற்றுக்குள்ளே இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பட் நீங்கள் இதை வந்து ரொம்ப டைட்டாக கவர் பண்ணி வைக்கிறது சேஃப் கிடையாது. ரொம்ப திக் க்ளோத் யூஸ் பண்ணி ஓவராக கவர் பண்ணாலும் குழந்தைங்க வந்து ரொம்ப ஹீட் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. முக்கியமாக ஹிப்பு பகுதியில் வந்து ரொம்ப டைட்டாக இல்லாமல் கொஞ்சம் லூஸாக ஹிப் மூமெண்ட்டுக்கு மட்டும் கொஞ்சம் இடம் வச்சு பேபிஸை ஸ்வாடல் பண்ணுறது பெட்டர். ஸோ ஸ்வாடல் பண்ணுறது வந்து பேபிஸ்க்கு நிறைய கம்ஃபர்ட் கொடுக்கும். ஸோ அந்த கம்ஃபர்ட்னால பேபிஸோட ஸ்லீப் இம்ப்ரூவ் ஆகும் அண்ட் அவங்களோட பிரெயின் வளர்ச்சியுமே வந்து இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நியூ பார்ன்ஸ்க்கு ஸ்வாடல் பண்ணுறது பெஸ்ட்டு தான். பட் ரொம்ப டைட்டாக இல்லாமல், ரொம்ப திக்கான கிளாத்ஸும் யூஸ் பண்ணாமல், பேபியோட ரெகுலர் மூமெண்ட்டுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் லூஸாக நீங்கள் ஸ்வாடல் பண்ணுறது சேஃபர் தான். Thank you.